Welcome to the show Cine Corner with me Vijay Sandhya. இன்னைக்கு நம்ம சினி கார்னர்ல ஒரு சூப்பரான ஸ்டோரி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜெர்மன் லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆன ஒரு ட்ராமா தான். ஸோ இந்த படத்தை ஒரு ஒன் லைன்ல சொல்லணும்னா, ஒரு ஹீரோயின் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஜிஎஸ்டியில் ஒரு ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுவாங்க. ஐ மீன் ஒரு ஆடிட்டராக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்களோட ஓன் லேண்ட், ஐ மீன் அவங்களோட ஒரு ஓன் லேண்டை வந்து சேல் பண்ணுமா வேணாமான்ற ஒரு கன்ஃபியூஸில் இருப்பாங்க. ஸோ அந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்டில் இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ட்ராப் பண்ணுறாங்க ஒருத்தவங்க, அதுலேருந்து எப்படி இவங்க வெளியே வராங்க, அண்ட் ஹீரோ வந்து அதுலேருந்து எப்படி இவங்களை சேஃபாக வந்து வெளியே கொண்டு வராரு அப்படின்றதான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் சீன் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏர்போர்ட்டில் வந்து அவங்களோட சிஸ்டருக்காக வந்து நிறைய ட்ரெஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஏர்போர்ட்ல இருந்து ஃப்ளைட்டில் லேண்ட் ஆவாங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெனிஸில் இருக்க ஹைலேண்டு, அந்த ஹைலேண்ட் பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்கும். ஒரு மாதிரி பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி நம்ம இந்தியாவில் கோவா அந்த மாதிரி அந்த ஊரில் வந்து அந்த ஐலாண்ட் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே தான் வந்து இவங்களோட நேட்டிவ். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐலாண்டில் அந்த பீச் கிட்ட அந்த மலையில் இருக்க ஒரு பிளேஸில் தான் வந்து இவங்களோட அந்த ஓன் ப்ராப்பர்ட்டியும் இருக்கும். அது வந்து அவங்க அம்மா வந்து இவங்களுக்காக, இவங்க சிஸ்டருக்காகவும் இந்த ஹீரோயினுக்காகவுமே வச்சுட்டு போனதை அவங்க அம்மா இறந்துருவாங்க. ஸோ அந்த ஹீரோயின் வந்து அவங்க தங்கச்சி பக்கம் ரொம்ப நாள் கழிச்சு வந்து லண்டன்லேருந்து வருவாங்க. வந்து அவங்க தங்கச்சிக்கு பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு அவங்க அந்த நேட்டிவ் போயிடுவாங்க. நேட்டிவ் போனோன்னா அவங்க சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருப்பா, ஐ மீன் வந்து இவங்களை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக வருவா ஏர்போர்ட்க்கு. ஏர்போர்ட் வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த காலத்து கார் வச்சிருப்பா. அது வந்து ரேஸ் கார். அதை பார்த்து அந்த ஹீரோயின் எப்போ நீ வாங்கின சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க தங்கச்சி வந்து ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே அதை சொல்லிட்டு என்ன பண்ணுவா, கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுவா. நான் இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு கூட்டு போகிறேன், நீ வந்து சர்ப்ரைஸ் ஆவா அப்படின்னா அவங்க அக்காவுக்கு ஒன்றுமே புரியாது. அவங்க வந்து அப்படியே வீட்டுக்கு போவாங்க. போனால் அந்த கார் நின்னா அந்த வீடே சூப்பராக அழகாக செம்மையாக இருக்கும். என்னது இது வாங்கிட்டியா நீ அப்படின்னா, ஆமா நான் வாங்கிட்டேன் எஸ் அப்படின்னா, யாரு வாங்கி கொடுத்தாங்க நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ட்விஸ்டா சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவா. இந்த ஹீரோயின் வந்து ரொம்ப ஷாக் ஆவா. சிஸ்டர் வந்து இப்பதான் ஸ்டடீஸ் படிச்சுட்டு இருக்கா, இவளுக்கு எப்படி காசு வந்தது என்ன அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ்லேயே அந்த வீட்டுக்குள்ள போவா. வீட்டுக்குள்ள போகும்போது அங்க ஒரு பையன் என்ன பண்ணுவான், ஆரஞ்சு பழம்லாம் வந்து அதுக்கப்புறம் இந்த பிளம்லாம் இருக்குல்ல அதெல்லாம் பறிச்சுட்டு இருப்பான் மரத்துல வந்து. ஆஹ் யார் இது அப்படின்னு கேட்கும்போது ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆலி. ஹீரோயின் பேர் பேரை வந்து ஹாலி ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்லலாம் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் டு மீட் you, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது உடனே ஹீரோயினோட சிஸ்டர் இருக்கா இல்லையா, அவ சொல்லுவா, இவர் வந்து என்னோட பாய் ஃப்ரெண்ட், ஸோ நாங்கள் வந்து லிவி லிவிங்ல இருக்கோம், ஸோ நாங்கள் வந்து என்கேஜும் பண்ணிக்கிட்டோம், this is my engagement ring அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட ஹாலி கிட்ட காட்டுவா, ஹீரோயின் கிட்ட. ஹாலிக்கு வந்து ஒண்ணுமே புரியாது. அவ சிஸ்டர் வந்து இவகிட்ட எதையுமே மறைக்க மாட்டா, அவ சின்ன பொண்ணு. அண்ட் ஆல்சோ வந்து அவ என்கேஜ்மெண்ட்குள்ள அளவுக்கு போற அளவுக்கு அவள் அவ்வளோ மெச்சூர்ட் கிடையாது. இவளுக்கு ஒண்ணுமே புரியாது, எதுவுமே நீ என்கிட்ட சொல்லவே இல்லையன்ற மாதிரி இருப்பா. பட் இவளுக்கு ஒரு டவுட்டாவே இருந்துட்டு இருக்கும், இவன் யாரு என்னன்னு கேட்டா நான் சொல்றேன் அப்படி சொல்லிட்டு வா நீ ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்அப் ஆகும், எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பா. இப்போ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துருவா. இந்த ஹீரோயினோட சிஸ்டர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவா என்ன அப்படின்னா, அவன் வந்து ஒரு மார்க்யூஸ் அப்படின்ற ஹோட்டல்ல வந்து ஒர்க் பண்றான், மேனேஜரா இருக்கான். ஸோ வந்து அவனோட அக்கா வந்து யூஎஸ்ல இருக்காங்க, அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது, இவன் இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஒரு பப்ல தான் மீட் பண்ணோம். பப்ல மீட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அப்படியே வந்து எங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிடிச்சது. அப்படியே வந்து அவங்க ப்ரப்போஸ் பண்ணா அப்புறம் நாங்கள் லிவிங்ல இருந்தோம். அது இப்போ போன மாதிரி தான் வந்து நாங்கள் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, என்ன இது நீ ஒரு டூ மந்த்ல ஒரு பையனை லவ் பண்ணி என்கேஜ்மெண்ட்டே பண்ணிக்கிட்டே, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இவ அக்கா வந்து அந்த ஹீரோயின் வந்து டவுட்டாகவே விட்டுருவா. ஸோ விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும் பார்த்தா, சரி ஓகே ஓகே கிளம்பு, நம்ம இங்கே வந்து பப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹீரோயினா அந்த பையன் அந்த பொண்ணு மூணு பேரும் பப்புக்கு போவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கப்பல்ஸ் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு போய் பப்ல வந்து எனக்கு ஒரு ரெண்டு ஓட்கா அதில் வந்து ஐஸ் கியூப் வேணும் அண்ட் மின்ட் ஆட் பண்ணி வேணும்னு சொல்லிட்டு அந்த பப்ல இருக்க மேனேஜர் கிட்ட கேட்பான். அந்த மேனேஜர் வந்து அவன் தான் வந்து ஹீரோ. அவன் வந்து ஒரு ஹேண்ட்ஸமாக ஒரு பிளாக் ட்ரெஸ்ல அழகா இருப்பான். ஸோ அவங்ககிட்ட போய் கேட்கும்போது அவனும் கொடுப்பான். ஆக்சுவலி என்னன்னா ஒரு மெச்சூர்டான பொண்ணு இவ, அங்க எல்லாருமே கப்பல்ஸா இருப்பாங்க அண்ட் எல்லாருமே வந்து அங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. பட் இவ வந்து அவ பாட்டு தனியா இருப்பா. அந்த மேனேஜருக்கு வந்து இவன் மேல ஒரு க்ரஷ் ஆயிடும், ஒரு மாதிரி சைட் அடிச்சுட்டே இருப்பான். உடனே இவ போயிட்டு அந்த ஹோட்கா கேட்கும்போது அவன் அவளுக்காக வந்து ஸ்பெஷலா ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பான். அதை குடிச்சிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவான், அவளோட கார்டு எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணால் கார்டு வந்து ஒர்க் ஆகாது. அதுக்கப்புறம் பரவாயில்ல நோ thanks லாஸ்ட்டாக நீங்கள் பே பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவான். அவட்ட அந்த ஓட்கா வாங்கி குடிச்சோன்னா போதையில இருப்பா. ஸோ ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கப்ப என்ன பண்ணுவா, வந்து ஒரு டெரஸ்ல நின்று காற்று வாங்கிட்டே இருப்பான் அந்த ஹீரோயின். அப்போ இந்த ஹீரோ என்ன பண்ணுவான், பின்னாடியே வந்து அவளை ஹக் பண்ணி அங்கே ஒரு குட்டி குட்டியான லிட்டிலா ஒரு ரொமான்ஸ்லாம் நடக்கும் ரெண்டு பேருக்குள்ள. அது க்யூட்டாக இருக்கும். ஸோ அது முடிச்ச பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் மறுநாள் அவங்க வீட்டில் இருப்பா. ஹீரோயினுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருக்கும், இவ்வளோ சீக்கிரம் எங்கேஜ்லாம் பண்ணிக்கிட்டாலே என்ன அப்படின்னு மாதிரி டவுட்லேயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து அவங்க சிஸ்டர் வந்து உடனே சொல்வா, நாளைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் வா அப்படின்னு சொல்லி ஹோட்டல் கூப்பிட்டு போயிட்டு அங்க ஒரு டீலரை கூப்பிட்டு வருவா, ரியல் எஸ்டேட் டீலர். அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பா. இந்த மாதிரி அம்மாவோட லேண்டை நான் விற்க போறேன், ஸோ உனக்கு ஓகேவான்னு கேட்குறப்போ உடனே ஹீரோயின் சொல்லுவா, எனக்கு ஓகே கிடையாது, ஸோ இந்த லேண்டை நீ எப்படி விற்கலான்னு முடிவு பண்ண, இது அம்மாவோடது, அம்மாவோட ஞாபகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நம்ம அதில் வந்து வேற ஏதாவது பிளான் பண்ணலாம், இல்லை நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு இப்போ ஒரு பார்ட்னர் வந்துட்டாங்க, அந்த பார்ட்னருக்காக கூட நான் வந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு உன் தங்கச்சி சொல்லுவா, நீ அவசரப்படுற அப்படின்னு. அந்த பொண்ணு என்ன சொல்லுவா, இந்த லேண்டோட வேல்யூ தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது செவன் சிஆருக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. செவன் சிஆரா, என்ன செவன் சிஆர், இதோட வேர்த் என்னன்னு தெரியாம நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவங்க ஹீரோயின் சொல்லும் போது அந்த ஹீரோயின் தங்கச்சி வந்து அடம் பிடிப்பா, எனக்காக இது பண்ணு, என் ஃபியூச்சருக்காக யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவா. உனக்கு வந்து நீ பாய் ஃப்ரெண்ட் இல்லாம நீ வந்து பிரேக்கப்ல இருக்கல்ல, அதனால உனக்கு காண்டா இருக்கும், நான் வந்து இப்படி ஒரு லைஃப்ல போறேன்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வேர்ட்ஸ்லாம் விடுவா. அதை ஹீரோயின் வந்து கண்டுக்க மாட்டா, சரி சின்ன பொண்ணு ஏதோ பேசிட்டு போறான்ட்டு. அந்த அந்த லேண்ட் டீலர் கிட்ட அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு சொல்லி துரத்தி அனுப்பிச்சிருவா. அந்த லேண்ட் டீலர் இருக்கான் இல்லையா, அவன் தான் வந்து அந்த பார் போனாங்க அந்த பப், அந்த பப்போட ஓனரே அவன் தான். அவன் என்ன பண்ணுவான், நேரா இந்த ஹீரோ இருக்கான்ல, ஹீரோவை பிடிப்பான். ஹீரோவும் அவனும் ஒரு கோ இன்சிடென்ட் தான் மீட் பண்ணுவாங்க. அங்கே போய் இந்த ஹீரோவை பிடிச்சி கன் அவன் கன்னை வச்சு சொல்லுவான், என்னால் உனக்கு ஒரு ஃபேவர் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு. இவன் வந்து அவன் கிட்ட வேலை செய்யறவன் ஓகேவா. ஸோ அதனால அவன் போய் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணும் இவனும் வந்து ரொமான்ஸ் பண்ணியிருப்பாங்களா அந்த டெரஸ்ல, அந்த பப்பு வெளியே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிளிப்பை வந்து ஃபோனில் காமிப்பான். இங்கே பாரு, ஸோ இந்த பொண்ணை வந்து நான் சொல்கிற மாதிரி நீ வந்து லவ் பண்ணி ஏமாற்றணும், அவளை வந்து ஃபீலிங்ஸ் வர வச்சு அவளை ஏமாற்றணும், உன்னால தான் முடியும்னு அந்த மாதிரி பிளான் எல்லாம் சொல்லிடுவான். ஹீரோவும் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இப்போ இவங்க ஒரு வீட்டில் இருந்தாங்களா அந்த ரெசார்ட்டு, அந்த ரெசார்ட்க்கு ஆப்போசிட்டே ஒரு வீட்டில் வந்து குடியிருந்துருவாங்க. அங்கே வந்து அவன் இருப்பான், ஒரு பழுப்புலாம் உடச்சிருவான், உடச்சி தண்ணி வந்துடும். அந்த பொண்ணு தேடுவா ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல போயிட்டு ஹெல்ப் வேணும்னு சொல்லி அந்த வீடு கதவு திறந்தா இவன் வருவான். நீ இங்கேயா அப்படின்னு கேட்பான். ஆமா அப்படின்னா இதான் என் வீடு அப்படின்ற மாதிரி போய் சொல்லுவான் ஹீரோ. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி டெய்லி அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல மீட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படியே அடிக்கடிக்கு அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் நடக்கும். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவாங்க. இவ வந்து நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்கும்போது நான் ஆடிட்டர் இந்த மாதிரி அப்படிலாம் சொல்லும்போது, நீ என்ன பண்றேன்னு கேட்கும்போது நான் சும்மா பிஸ்னஸ் அப்படின்னு இவன் சொல்லுவான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி என் தங்கச்சி வந்து லேண்டை சேல் பண்ணணும்னு நினைக்கிறா, அவனோட பாய் ஃப்ரெண்டை பார்த்தா சரியில்லை. ஒரு நாள் நாங்கள் ரோட்ல வந்துட்டு இருக்கோம், ஆல்ரெடி ஒரு சீன் நடக்கும். ஒரு பொண்ணு வந்து ஷர்ட்டை பிடிச்சி நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு அவளோட ஆஹ் ஒரு ரிங் வெட்டிங் ரிங்லாம் காட்டி சொல்லுவா. அவன் நீ யாருன்னே தெரியாது போ அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இதை இவ கிட்ட அவளோட எக்ஸ் அதான் வந்து தொந்தரவு பண்றான் அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லிடுவா. அதை வந்து இந்த ஹீரோ கிட்ட சொல்லும்போது ஓ அப்படியா அப்படின்னு அவன் சொல்லுவான், உங்களோட லேண்டுக்கு வேல்யூவே கிடையாது, நீ அதை வித்துடலாம்ல அப்படின்னு, நீ உன் தங்கச்சிக்காகவே யோசி அப்படி இப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து பிரைன் வாஷ் பண்ணுவான். ஏன்னா ஹீரோக்கு வந்து அது ஒரு டாஸ்க்கு. ஸோ அவன் என்ன பண்ணுவான், சரி ஓகே வித்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் ஹீரோ ஹீரோவை மீட் பண்ணுவாங்க. ஹீரோவுக்கும் அவளுக்கும் ஒரு ரொமான்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வந்து யோசிப்பான், என்னன்னா ஹீரோக்கு வந்து இவன் மேலே லவ் வந்துடும், இவளை ஏமாத்திட்டு இருக்கோமோன்னு தோணும். பட் ஆனால் ஆக்சுவல் பாயிண்ட் என்னன்னா அவனோட பாஸ் வந்து கன்னை வச்சு மிரட்டுவான். ஏன்னா அந்த பாஸால தான் வந்து இவன் இந்த ஒர்க்லேயே இருக்கான். ஒரு சின்ன வயசுல அந்த பப்ல ஒர்க்குக்கு வந்திருப்பான். அப்படிதான் அவங்க பெரிய ஆளாக்கி இருப்பாங்க. ஸோ அந்த பாஸோட ஒய்ஃப் கூட இவன் ஒரு லாங் ஒரு ராங் அஃபேர்ல இருப்பான். ஸோ அவங்க சொல்றதே இவன் கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ இவன் யோசிச்சுட்டு இருப்பான். இந்த தங்கச்சியோட ஃப்ரெண்ட் இருக்கால, அவனும் வந்து ஹீரோக்கு ஃப்ரெண்டு தான், இவங்க எல்லாம் ஒரே கேங் தான். ஸோ இவங்க இந்த மாதிரி ட்ராப் பண்றதுக்காக, அந்த லேண்டை ட்ராப் பண்றதுக்காக தான் இவ்வளோ பிளானாக நடக்கும். ஃபைனலுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவா. கண்டுபிடிச்சிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயினோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவனோட ஃபியான்ஸ் வந்து இவளை ஏமாத்துறான் அப்படின்ட்டு ஒரு நாள் நைட்டு இவளோட பர்த்டே கூட்டு போய் கல்யாணம்னு சொல்லிட்டு இவளை கல்யாணம் பண்ணி ரிங்லாம் மாத்தி ஹீரோயினோட தங்கச்சிக்கு அந்த ஒரு சைன் வாங்கிடுவா பேப்பர்ல. அவங்க அக்கா வந்து ஒத்துக்க மாட்டா, இவ சைன் போட்டுருவா. இவளோட சைன் இல்லாமலே அவளோட சைன் வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலான்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணுவாங்க. இவங்க அக்கா தானே அவளை கண்ணை வச்சு மிரட்டி சைன் வாங்கிடலாம், முதல்ல தங்கச்சியோட சைன் வாங்கணும்ட்டு. அன்னைக்கு நைட்டு என்ன பண்றான், அந்த அந்த தங்கச்சியோட ஃபியான்ஸ் என்ன பண்ணுவான், அந்த ரூமை விட்டு விட்டு ஓடிடுவான். அந்த பொண்ணு தேடி பாப்பா, அவனோட ஃபோன் மட்டும் மிஸ் ஆயிருக்கும். அந்த ஃபோன்ல பார்த்தா இவன் எல்லா பொண்ணுகிட்டையும் டெக்ஸ்ட் பண்ணலாம் கண்டுபிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுவா. கிளம்பி வந்து பார்த்தா இந்த பையனோட எக்ஸ்ன்னு ஒருத்தி வந்து பார்ப்பாங்களா, அந்த எக்ஸை வந்து கொலை பண்ணி ஒரு பாத் டப்ல அங்க இருக்க ஒரு ரெசார்ட்லேயே போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த சைட்ல வந்து அவங்க அக்கா வந்து இந்த மா இந்த ஹீரோயினோட தங்கச்சியோட ஹஸ்பண்டை பத்தி விசாரிச்சுட்டு இருப்பா. விசாரிச்சா மார்க்கெட் ஹோட்டலில் போய் போனா இங்க போய் இங்க ஒரு மேனேஜர் அப்படி கிடையாது, அவன் வந்து சும்மா சொல்றாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு இவகிட்ட சொல்லும் போது இந்த தங்கச்சும் கண்டுபிடிச்சிடுவான். கண்டுபிடிச்சிட்டு ஃபைனலா ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணி அழுவாங்க. இங்க அந்த இன்னொரு பொண்ணு இறந்து கிடக்குறா இல்லையா, அது யார் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஹீரோயின் வந்து யோசிப்பா, அப்போ என் கூட பழகுறவன் யாருன்ட்டு அவ்வளோ கண்டுபிடிக்கும் போது அந்த ஹீரோவும் வந்து பாத்தீங்கன்னா இவளை ட்ராப் தான் பண்ணியிருப்பான். அதை கண்டுபிடிச்சிருவா. ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு கார்டு இருக்கும், அந்த கார்டை வச்சு கண்டுபிடிச்சிருவான். அந்த கார்டில் வந்து இவன் இந்த பப்ல ஒர்க் பண்றான், அந்த ரியல் எஸ்டேட் டீலர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு இத்தனை நாள் நீ ஏமாத்தினா நீ ஒரு சீட்டர் அப்படிலாம் சொல்லிட்டு ஹீரோயின் வந்து அவனை வந்து திட்டிட்டு ஒரு மாதிரி பேட் வேர்ட்ஸ்லாம் பேசிட்டு கிளம்பிடுவாங்க இருந்து. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சும் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஏன்னா சைன் பண்ணிட்டாங்க, அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு தெரியல. ஸோ இவன் கிட்ட வந்து இந்த ஹீரோயினோட தங்கச்சி ஏமாத்தினாலே அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு இவன் கிட்ட கேட்கும்போது இவன் இந்த பொண்ணு உண்மையாக லவ் பண்றான், பட் அவன் ஒர்க்காக தான் அதை பண்ணுவான், அதனால ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுக்காக சரி கூட்டிட்டு போறவான்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தங்கச்சியும் ஹீரோயினையும் கூட்டிட்டு போவான். கூட்டிட்டு போனா அங்க அவன் இன்னொரு ஒரு பொண்ணு. இந்த மாதிரி இவங்களோட வேலையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கமர்ஷியல் லேண்டு அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருக்க எல்லா பொண்ணுங்களையும் ஒரு ஒரு பையனையும் அனுப்பிச்சு ஏமாத்தி அவங்க மூலியமா நம்ம எப்படி லவ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணி அவங்கள எழுதி வாங்கி அதை அதை வந்து பெரிய பெரிய டீலர்ஸ்க்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து விற்கிறது தான் இவங்களோட பிளானே. ஸோ அப்படிதான் இந்த ரெண்டு பையனங்களையும் அவர் வளர்த்துருப்பாரு. அந்த பையனை கண்டுபிடிச்சிருவாங்க. அங்க கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து ஃபைனலி என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த ஹீரோ என்ன பண்ணுவான்னா அந்த ஹீரோவோட பாஸ் இருக்காங்க இல்லையா, நான் கூட ராங் அஃபேர்ல இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரியல் எஸ்டேட்டோட ஒய்ஃப், அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு தங்கச்சி கடத்திட்டு போய் ஒரு அவங்களோட லேண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹைலேண்டு, அந்த ஹைலேண்ட்லேயே வந்து சுடுறதுக்காக உட்கார வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஹீரோயினும் இவனும் குடுக்குன்னு ஓடி போயிடுவாங்க. ஆனால் அங்கே போயிட்டு இவன் ஹீரோ என்ன சொல்லுவான்னா, பத்திரம் இருக்கும் இல்லையா அந்த ஷீட்டு, அதை புடுங்கிடுவான். புடுங்கிட்டு இந்த பொண்ணையே சும்மா மிரட்டுவான், நாங்கள் எல்லாம் உன்னை பிளான் பண்ணி தான் இங்கே வர வச்சோம் அப்படின்வான். ஏன்னா அங்கங்கே எல்லாரும் எல்லார் கையிலையும் கன் இருக்கும். என்னன்னா இந்த பொண்ணு கையில சைன் வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷூட் பண்ணி போட்டுடணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிளான் இருக்கும். ஹீரோ வந்து சொல்லுவான், நான் வந்து உங்களை சாவடிச்சு போடுறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பிளானும் பண்ணோம், நீ இந்த சைன் போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயினோட தங்கச்சி ஒருத்தன் ஏமாத்தினாலே அவன் ஃப்ரெண்டு தான் அவன், அவன்கிட்ட இருந்து சும்மா பேசிக்கிட்டு அந்த அந்த பத்திரத்தை வாங்கிடுவான். வாங்கிட்டு சைன் போடு அப்படின்ட்டு கன் எல்லார் கையிலயும் இருக்கும். எப்படி கன் எல்லார் கையிலயும் வாங்குறதுன்னு தெரியாமலே ஹீரோயின் வந்து ரொம்ப யோசிப்பா, ச்சே இவ்வளவு கேவலமா இருக்கே நீ அப்படிலாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்க இருக்கவங்களை எல்லார் கையில இருக்க கன்னையும் வாங்கி சும்மா ஹீரோயினை சுடுற மாதிரி இது பண்ணி அங்க இருக்க அந்த ஏமாத்தினான் இல்லையா அவங்க தங்கச்சி, அந்த அவனை சுட்டுட்டு அந்த பொம்பளை மட்டும் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணியிருப்பானா, போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பான். கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாஷ்பேக் காட்டுவாங்க. அவன் ரியலைஸ் பண்ணுவான் அவன் என்ன ஒர்க் பண்றான், எதுக்கு இப்படி பண்றான்னு சொல்லிட்டு. அவனுக்காக ஒரு பொண்ணு இவ்வளவு இறங்கி வந்து லவ் கொடுத்து இவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கா, அவ வந்து எவ்வளவு உண்மையா இருக்கா, ஆக்சுவலா வந்து வந்து உள்ள எதுவுமே வச்சுக்காம ஒரு மாதிரி ஃப்ராங்கா பேசுறா. இப்படி ஒரு பொண்ணை நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, நம்ம இத்தனை நாள் பண்ண ஒர்க்கை நிறுத்திட்டு ஏமாத்ததெல்லாம் நிறுத்திட்டு உண்மையா ஒரு பொண்ணுக்காக வாழணும் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சிருப்பான். அதனாலே முன்னாடியே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக. அது ஹீரோயினுக்கும் தெரியாது. லாஸ்டா இவங்க எல்லாரையும் சுட்டுட்டு அந்த பொண்ணை கையை பிடிச்சி அந்த ஹைலேண்ட்லேயே குதிச்சிருவான். இவங்க ரெண்டு பேருக்குமே ஸ்விம் தெரியும். இவங்க ரெண்டு பேருமே அங்க வந்து தப்பிச்சு வந்துருவாங்க. அதுக்குள்ள போலீஸ் வந்து அந்த கேங்கே ட்ராப் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலி இது எப்படி கண்டுபிடிப்பா அப்படின்னு ஹீரோயின் வந்து லாஸ்டா ஒரு இது காமிப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோயின் வந்து அந்த ஹோட்டலுக்கு போய் அந்த மார்க்கீஸை பத்தி விசாரிக்க போவா இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா அந்த ஐலாண்டை பிளான் பண்ணி நைன் ஹண்ட்ரட் சிஆருக்கு வந்து விற்கிறதுக்காக யூஎஸ்ல இருந்து ஆள் வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆட் போயிட்டு இருக்கும். இது இது விற்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமா அங்க இருக்க ஹோட்டல்ல சொல்லுவாங்க, நீங்க வாங்குறது இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டிஸோட ஆளை வந்து அங்கே மீட் பண்ண வைக்கிறோம் போது இது பிளேஸ் எவ்வளோ எவ்வளோக்கு போகுது அப்படின்னு கேட்கும்போது நைன் ஹண்ட்ரட் சிஆர்னு சொன்னோன்னே ஓ அப்படியான்னு இவங்க இடம் தான், ஆனால் தெரியாத கொள்ளாத பே கேட்டுக்கிட்டு சும்மா எல்லாத்தையும் தெரியாத மாதிரி நடிப்பா. ஸோ இப்படி வச்சு தான் இது எல்லாத்தையும் கண்டுபிடிப்பா. ஸோ ஃபைனலி என்ன ஆகும்னா அவங்க தங்கச்சிக்கு ரியலைஸ் ஆகிடும் அந்த வெனிஸ்ன்ற வந்து இவளை ஏமாத்துறதுக்காக தான் வந்து இவ்வளவும் பண்ணியிருக்கான் அப்படின்றத. ஃபைனலாக வந்து அந்த ப்ராப்பர்ட்டி அந்த தண்ணியில் குதிச்சிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து அவங்க கையில் கிடச்சிரும். ஸோ ஃபைனலாக வந்து அந்த ஐலாண்டை வந்து அவங்க சேவ் பண்ணிடுவாங்க. சேவ் பண்ணிட்டு அங்கே ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட், சூப்பரான ரெஸ்டாரண்ட்டை இது பண்ணி இந்த ஹீரோவும் ஹீரோயினோட தங்கச்சியுமே அதை பார்த்துப்பாங்க. ஹீரோயின் வந்து அகெயின் வந்து யூகே போயிடுவா. யூகே போயிட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு ரிட்டர்ன் வருவா. அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட்டோட அழகாக இருக்கும். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி முடியுது. இந்த மாதிரியான சூப்பரான ஸ்டோரிஸ்லாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சினி கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.